ஒவ்வொருடைய மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுக்கென்று பிறப்பு குறிப்பு, அதாவது jathagam என்று ஒன்று இருக்கும். அந்த ஜாதகத்தை வைத்து குல தெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். பொதுவாக சக்தி வாய்ந்த தெய்வம் என்பது நம்முடைய குலதெய்வம். ஒரு குடும்பத்தை நல்ல வழியில் நடத்துவதற்கு குலதெய்வ அருள் மிகவும் முக்கியம். இந்த காலத்தில் பல குடும்பங்கள் குலதெய்வ vazhipadu செய்வதில்லை. இன்னும் பெரும்பாலானவர்களுக்கு குடும்பத்திற்கான குலதெய்வம் என்ன என்பதே தெரியாமல் இருக்கிறது. ஜாதகத்தின் மூலம் குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை பார்ப்போம். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் குலதெய்வத்தை வணங்கி தொடங்குவதன் மூலம் எடுத்த காரியம் வெற்றி பெறும். அதனால்தான் முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர்களின் குலதெய்வத்தின் அருள் முழுவதுமாக கிடைத்தால் மட்டுமே நன்மைகள் கிடைக்கும். குலதெய்வ vazhipadu என்பது மிகவும் முக்கியம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஜாதகத்தை வைத்து குலதெய்வத்தை அறிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் ஐந்தாவது இடம் உங்கள் குலதெய்வத்தை குறிக்கும் இடமாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் உள்ள கிரகங்களை வைத்து உங்கள் குடும்பத்திற்கான குலதெய்வத்தை எளிமையாக கண்டுபிடிக்கலாம். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஒவ்வொரு கட்டமாக எண்ணிக்கொண்டு வர வேண்டும். அதாவது ஜாதகத்தில் லக்னம் இருக்கக்கூடிய இடம்தான் முதல் இடம். ஐந்தாவது இடம் குலதெய்வத்தை காட்டும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் உங்களுக்கு சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும் என ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் சாந்த சொரூபியாக இருக்கக்கூடிய சக்தி வடிவ amman தான் உங்கள் குடும்பத்திற்கான குலதெய்வமாக இருக்கிறாள் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் முருகப்பெருமான் குலதெய்வம் என்றும் சக்தி வடிவான amman தெய்வங்கள் குலதெய்வமாகவும் இருக்கலாம். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தால் உங்கள் குடும்பத்திற்கு மகாவிஷ்ணு தொடர்புடைய ஆலயங்கள் குலதெய்வ கோயிலாக இருக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் சித்தர்கள், ஞானிகளின் தொடர்புடைய ஆலயங்கள் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் மகாலட்சுமி, பெருமாள் தொடர்பான கோவில்கள் உங்களுக்கு குலதெய்வங்களாக இருக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் எல்லை தெய்வங்கள், Ayyanar, ஐயப்பன், வீரனார் உள்ளிட்ட தெய்வங்கள் குல தெய்வங்களாக இருக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் இரத்த பலி கேட்கும் தெய்வங்கள், உக்கிரமான பெண் தெய்வங்கள் அல்லது எல்லை தெய்வங்களில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். கேது பகவான் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் ஊருக்காக தியாகம் செய்து சாமியாக மாறியவர்கள், சித்தர் பீடங்கள், ஜீவ சமாதி போன்ற ஆலயங்கள் குலதெய்வங்களாக இருக்கும். இப்படி எந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது என்பதை வைத்து உங்களுக்கான தெய்வத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு அற்புதமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.